சார்பாகவும் விழா கமிட்டியாளர் சார்பாகவும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. போட்டோ பிரேம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. குன்னங்குறிப்பி இளைஞர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
அண்ணா வருதா? கொடுத்தாச்சுனே.
ஆ வந்துருச்சு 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 வந்துருச்சு. இங்க இருந்து எடுத்து வந்துருச்சு. அண்ணா என்ன உள்ள அடக்கி போனேன் உள்ள.
ஹலோ ஹலோ அண்ணா, இந்த வண்டியை கொஞ்சம் ஓரமா ஓரமா போட்டுங்க. போக்குவரத்து இடையூறு இல்லாம வண்டியை ஓரமா நின்று போட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அண்ணே தயவு செஞ்சு இந்த முன்னாடி இருக்க டூ வீலர் தயவு செஞ்சு எடுங்க. வேலைக்கு முன்னாடி இருக்க டூ வீலர் எடுங்க. அப்புறம் சொல்லிட்டே இருக்காங்க. சாரதிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடுகளை கொஞ்சம் இடது பக்கத்து வச்சு போட்டுங்க. சாரதிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடுகளை கொஞ்சம் இடது பக்கத்து வச்சு போட்டுங்க.
japnevideos, japnevideos.
அண்ணா, இந்த போக்குவரத்தை பஸ் சரி செஞ்சு விடுங்க. பஸ் போறதுக்கு வழி விடுங்கண்ணா. அண்ணா, புதுக்கோட்டை மார்க்கம் வர பஸ் எல்லாம் போறதுக்கு வழி விடுங்க. மாட்டு வண்டியெல்லாம் இடதுபுறமா ஓரமா நின்று வண்டியை போட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணா, இந்த போற பஸ்ஸுக்கு வழியை விடுங்கண்ணா. அறந்தாங்கி போறதுக்கு அங்க நிக்கிற லாரியை நிறுத்தி விடுங்க. இங்க இருந்து போற பஸ்ஸுக்கு மட்டும் வழியை விடுங்க.
செத்தனே நின்று வந்தானே பைக்கு.
அண்ணே அந்த கடைசி மாட்டுக்கு பொறுத்தவரை வர்ற டூ வீலரு வேனு லாரி எல்லாத்தையும் அப்படியே நிப்பாட்டுங்க.
மாடு மாடு பூட்டிக்கிட்டு இருக்கானே.
இங்க எதுக்க போற வண்டியில விடுங்க. புதுக்கோட்டையில இருந்து அறந்தாங்கி போற வண்டியில விட்டுருங்க. அங்க பின்னாடி இருக்க வண்டியில எதுவும் நீங்க அண்ணே முகமது கொஞ்சம் இழுத்து வச்சு போட்டுருங்க. அண்ணே முகமது சிவா, நாட்டாரி சிவா, லேசா முகமது நல்லா இருப்பா. அண்ணே அவங்க உங்களுக்கு விழுந்த நம்பர் மேல வச்சு போட்டுங்க. பாருங்க, இழுத்துக்கங்க. கமிட்டி கமிட்டி வந்து லாஸ்ட்ல நம்ம கமிட்டி அந்த கடைசி மாடு வருவாங்கப்பா. கடைசி மாடு பார்த்தா டூ வீலர் பூரா நிப்பாட்டுங்கப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பனி மணி லேசா மாட்ட முன்னாடி இழுத்து வைங்கப்பா. அங்க அப்படியே மாட்ட நாட்டு அந்த காரெல்லாம் விட்டுரு, போயிட்டு அதுக்கப்புறம் மாடு விடு. எல்லா காரையும் விட்டுரு.
அண்ணே டூ வீலர் யாரும் செல்போன்ல இருந்து வீடியோ எடுக்கணும்னு வர வேணாம். ஒண்ணுக்கு அஞ்சு கேமரா இருக்கு. லைவ் உட்காந்து ஒரு ஓரத்துல உட்காந்து பாருங்க. விழா கமிட்டியும் காவல்துறையும் வண்டி டூ வீலரை கையில புடிங்கி வச்சுக்கிடுவாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் எடுக்க முடியாது, அப்புறம் அடுத்த வாரம் தான் எடுக்க முடியும். பின்னாடி போட்டல, நீங்க டூ வீலர் முன்னாடி போயிருங்க. மணியனே லேசா முன்னாடி எடுத்துங்க.
சீட்டை வாங்கிட்டேன்.
அண்ணே இந்த டூ வீலருக்கு மாட்டுக்கு இடைஞ்சல வர வேணாம் சைட்ல. தயவு செஞ்சு டூ வீலர் நிப்பாட்டுங்கண்ணே.
இந்த பைக்கை விட்டுருங்க, அந்த வண்டியெல்லாம்
என் செல்லு நீங்க தான் இருக்கீங்க. அங்கே போய் கொடி அசைக்க தலைவர் கொடி கொடி அசைக்க இருக்க மாங்க.
அங்க நிக்கிறவங்க மாட்டுகளை இடது பக்கம் கட்டி எல்லாத்தையும் விட்டு அந்த வண்டியில எல்லாம் அனுப்புங்க.
அவர் சொல்றாரு, நிறைய கொடி வச்சிருக்காருல.
அந்த டாடா ஏசில அங்கேயே ஒதுக்கி, அந்த கார் டாடா ஏசில இங்க விடாதீங்க, மாடு பூட்டியாச்சு அங்கிட்டே ஒதுக்கு.
அண்ணே இந்த பஸ்ஸோட மித்த வண்டியெல்லாம் அங்கிட்ட ஒதுங்க. இந்த டாடா ஏசி அங்கிட்ட ஒதுக்குங்க.
கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், பஸ்ஸோட அவ்வளவுதான். நீ விறுவிறுன்னு சீட்டை வாங்கிட்டு வா பின்னாடி போய்.
சீட்லாம் வாங்கியாச்சு. மாடு எல்லாரும் பூட்டியாச்சான்னு கேட்டுங்க.
பன்னெண்டு வண்டி ரெடியான பின்னாடில இருந்து ஒரு ஆளை சீட்டை எண்ணி வாங்கிட்டு சொல்லு, வண்டி குறையாம பன்னெண்டு வண்டி எண்ணி.
சீட்லாம் வாங்கிட்டாப்ல முதல்ல. அண்ணே வானக்காரர் ரெடியா இருங்க. மாடு போனதுக்கு அப்புறம் போடுங்க. இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை, நடுமாட்டு வண்டி பந்தயத்தை எங்களது அழைப்புதலை ஏற்று கொடி அசைத்து துவக்கி வைத்து இருந்துள்ள தலைமை பொறியாளர் பொதுப்பணித்துறை ஓய்வு பெற்ற சிலட்டூர் நாட்டு தலைவர் உயர் திரு நா தங்கவேல் சேர்வைக்காரர் பி அவர்கள் சார்பாக இந்த பெரிய நடுமாட்டு வண்டி பந்தயத்தினை கொடி அசைத்து துவக்கி வைக்கிறார்கள். அண்ணே சீட்டு வாங்குறது கடைசி சீட்டு வாங்கிங்களா? எல்லாரும் பூட்டியாச்சான்னு கேளுங்க.
இரு பஸ் போட்டு இரு, இடையில
இன்பு சலீமனு பாலசுந்தரனு முருகேசனு கூட்டிட்டீங்களா? அங்கு பூட்டிட்டாப்ல.
பஸ் நல்லா போட்டுப்பா சூர்யா, அவசரப்படாத, பஸ் போட்டும்.
அதான் பஸ் தாண்டட்டும். அண்ணே கொஞ்சம் பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. பார்வையாளர்கள் நம்ம பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ரெடி ரெடி வானத்தை போடுங்க.
போடு, கார் ஓடுமியா, கார் ஓடுமியா.
எடுங்க எடுங்க எடுங்க, வந்துச்சு மாடு வந்துச்சு மாடு வந்துச்சு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பன்னிரண்டு வண்டிகள்.
போதும் போதும் போதும்
மாப்பிள்ளை ஈரல் வாங்க, போய் திங்காதீங்க, நாளைக்கு எங்க உடம்பு
போதும் சேரு, போதும் சேரு, சேரு போதும் சேரு, சேரு போதும் போதும்னு.
போகாதீங்க.
முதலாவதாக நெம்மேலி காடு ஓம்பட்டை ஐயனார். பைக் வாங்க தம்பிலா, பைக் வாங்க. இதுக்கு தான் பைக் விடுறதுல முன்னாடி வாங்க, வீடியோ தவிர உள்ள யாரும் போகாதீங்க.
சேகர் மெதுவா சேரு, மாடு அங்கே வருது சேரு.
தற்பொழுது முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓம்பட்டை ஐயனார், மூன்றாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை.
போ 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 அப்படியே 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 போ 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 இந்த சைடு லெஃப்ட் லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, உங்க லெஃப்ட் வாங்க.
பைக் கார் போற கார் போற
பைக் பூரா வா முன்னாடி.
உங்க ரைட், உங்க ரைட், உங்க சாரி சாரி.
கமிட்டியா இருந்தாலும் வாங்க, எல்லாருமே வீடியோ விட்டு போகாதீங்க. தயவு செய்து முன்னாடி வந்து இப்படி வாங்க, விளம்பரம் வண்டி வண்டி வாங்க. முதலாவதாக வட்டவைகள் ஆருக்கு சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி அவர்களுடைய மாடு.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க சார். மெதுவா மெதுவா சார், மெதுவா சார். போ சார், போ சார், போ சார். அவங்க அவங்களோட போங்க சார்.
மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் குன்னகுரும்பி பிரணிகா ஸ்ரீ மூங்கிலனை காமாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு. காரெல்லாம் ஓட்டி போடுங்க.
அண்ணே, வேற யாரும் பூஞ்சிட்டு பதிய வேண்டியது இருந்தா அந்த விழா மேடையில வந்து பதிஞ்சுக்கங்க.
நான்காவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல
ஓட்டு சார், ஓட்டு சார். அவங்களோட போங்க சார்.
ஐந்தாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா அவர்களுடைய மாடு. ஒன்றல்ல இரண்டு. தற்பொழுது ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரியம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. தற்போது ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் குன்னக்குரும்பி கிராமத்தார்கள், சேர்வைகாரர்கள், வன்னிய பிள்ளைகள், அம்பலகாரர்கள் சார்பாக நடத்தப்படுகிற பந்தய விழா. தற்பொழுது முதலாவதாக வடவைகள் ஆர் கே சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கருவடை தேரி எம் ஆர் கே ரமேஷ் அப்பு.
ஓட்டு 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 சார், ஓட்டு சார். அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. ஓட்டு சார், ஓட்டு சார், ஓட்டு சார், ஓட்டு சார்.
சாரதிகள் கவனம், மாடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கிறீங்க, அடைச்சுக்கிறாங்க, நல்லா விரைந்து ஓட்டிக்கிறீங்க. மாடு சக்கரை ரொம்ப கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பிட்டாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகான். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் நாட்டாணி சிவா. மூன்றாவதாக வடவைகள் ஆர் கே சேர்வை.
ஓட்டு போட்டு போட்டு சார், போட்டு சார்.
நான்காவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
மெதுவா மெதுவா மெதுவா. ரைட்ல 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 சார், ரைட்ல சார். அப்படியே போ சார்.
ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் அமர்த்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
போ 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 போ. ரைட்ல உங்க ரைட்ல சார்.
நல்லா தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, பைக்கு தள்ளி வாங்க தம்பி எல்லாம் பைக் இப்படி வாங்க, ஓட்ட விடுங்க, வாங்கயா.
இந்த மாட்டை இந்த மாட்டை விடுங்க.
மீண்டும் முதலாவதாக பிட்டாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் உச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா.
ஓட்டு சார், ஓட்டு சார்.
ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி இன்பு சதி. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். நான்காம் கொஞ்சம் அதுக்கு தான் இப்படி பைக்கை வச்சுக்கிட்டு நிக்காதாங்கிறது.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
சார் இந்த வண்டி விடுங்க சார். சார் இந்த வண்டியை விடுங்க சார்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா.
இந்த வண்டியை விடுங்க சார். இந்த வண்டியை விடுங்க சார். போட்டு விடுங்க சார்.
மூன்றாவதாக கொண்டாக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. நான்காவதாக ரெட்டேரிக்காடு. ஐந்தாவதாக
ஓட்டு சார், ஓட்டு சார். மெதா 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 போ போட்டு அந்த மாடு போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டுல பார்ப்பது.
ஓட்டு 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 சார், ஓட்டு சார்,
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய
ஓட்டுங்க சார். நான் பார்த்துறேன். அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. ரைட்ல உங்களுக்கு ரைட்ல வாங்க, உங்களுக்கு ரைட்ல.
ஓட்டி வருகின்ற ஜாரதி தெருக்கப்பட்டி பிரேம் ஆகார். முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை ஆர் சிவா தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா அவர்களுடைய மார்.
அப்படியே அப்படியே போட்டு, அப்படியே போட்டு.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கொண்டாக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி அவர்களுடைய மார்.
வாங்க சார்.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம்
ஓட்டு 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 ஓட்டு. ஆ
முருகேஷ் கோனார் அவர்களுடைய மார்.
ஓரம் விட போட எல்லா வண்டி மாட்டாங்க. முன்ன முன்னாடி முன்னாடி மட்டும் பாடு, முன்னாடி மட்டும் பாடு. ஓட்டு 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 சார்.
தற்பொழுது ஐந்தாவதாக மருந்தூர் என் எஸ் மக்கள் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டா பைக் வாங்க.
இடம் தான் ஏறி போய் ஏற்றி பாடுங்க.
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
ஆ இடம் இறக்கிட்டு பாடுங்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா.
மாடு பிரியுது.
மூன்றாவதாக காண்டாங்குடி முருகேசன் கோனார் தென்னாங்காடு அடைக்கலம்
இருங்க இருங்க இருங்க. ஆ போ போ, ஏறு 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 ஏறு.
சூரியன் தமிழ் நீதி. ஐந்தாவதாக கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் மருந்தூர் என் எஸ் எம் அக்தர். ஆறாவதாக கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டோம்.
ஆ போங்க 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 போங்க.
என்ன பண்ண போறியா? பைக் ஓட்ட விடுங்க, மாட்ட போட்டோம். இப்படி வந்த
அப்படியே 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 அப்படியே
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஒத்தாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை. மூன்றாவதாக காண்டாங்குடி திருநாங்காடு, நான்காவதாக
போட்டு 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 ஓட்டு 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 சார், ஓட்டு சார், ஓட்டு சார்.
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தாண்டம்மன் சின்னமாயன் மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா அவர்களுடைய மாடு.
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேஷ் கோனார் செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொன்னைக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
போட்டு போட்டு போட்டு. இருக்கு இருக்கு இருக்கு.
மாறியதான் ஓட்டிங்க, கவனம். யாரும் அடைஞ்சுக்கிறாங்க, கவனமா ஓட்டிக்கங்க.
ஓட்டு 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 ஓட்டு
நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம்
ஓட்டு ஓட்டு.
சிவகங்கை மாவட்டம் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். ஐந்தாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
இங்கே தாங்க போட்டியாங்க. அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே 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 போட்டு.
ஆறாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்.
போங்க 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 போங்க. ரைட்ல வைங்க சார்.
ஏழாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
திட்டுறா, பிரேம் திட்டுறா, அப்படி பிரேம் திட்டுறா, அப்படி ரைட்ல வைங்க உங்களுக்கு
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகாஷ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா. தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி இன்பு சதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார் செல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். சிவகங்கை மாவட்டம் கொலக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
சார், ரைட்ல வைங்க சார்.
ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கருத்த கண்ணன். ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி. ஓட்டி வருகின்ற சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி கார்த்தி. ஆறாவதாக கொன்னக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்வயல் மணி. ஏழாவதாக பீர்க்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா பாலமுருகன். பன்னெண்டு வண்டியில ஏழு மாடு தனியா. எட்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுட்டை ஐயனார். குன்னகுரும்பி சேர்வைக்காரர்கள் வன்னிய பிள்ளவைகள் அம்பலகாரர்களின் சார்பாக நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எழுகை பந்தய விழாவின் மாலை நேர பந்தய விழா நடுமாட்டு வண்டி பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது.
ரைட்ல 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 வைங்க சார். ரைட்ல வைங்க சார். அப்படியே அப்படியே வைங்க சார்.
யார் பையன் போட்டு.
அப்படியே வைங்க.
மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு. ரைட்ல ரைட்ல விடுங்க, ரைட்ல விடுங்க, ரைட்ல விடுங்க, அப்படியே ரைட்ல விடுங்க.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடியா தேனி மாவட்டம் உச்சாண்டமனா தெற்குப்பட்டி பிரேமா மாவிலங்காவையில் முருகேசனா பதினெட்டாம் குடி பைக் வாயா, பைக் வா, வீடியோ அட்வான்ஸ் எடுத்துக்கிறப்பா.
ஓட்டு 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 ஓட்டு.
கார் போடு, காரெல்லாம் கரெக்டா தான் போகுது. மீண்டும் முதலாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். போட்டு கார் போட்டுமியா, பைக் வாங்க, கார் போட்டு கார் போட்டும். முதமாடு பிட்டாரிகாடு, இரண்டாவதாக தில்லாங்காடு, மூன்றாவதாக மொட்டையாண்டி, நான்காவதாக மருங்கூர் கொழுக்கட்டை பட்டி, ஐந்தாவதாக செங்கர் கோவில், ஆறாவதாக கொன்னக்காடு, ஏழாவதாக திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மீண்டும் முதலாவதாக பிட்டாரிகாடு பிட்டாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன், இரண்டாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்து ஐயனார் டி கே நியாஸ் பாண்டாங்குடி முருகேச கோனார், மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா. அரசிடம் கவனம், ரெண்டு பக்கம் வண்டி நிற்கி சாரதியில் கவனம். கார் போட்டியா போட்டுமியா போட்டுமியா, பைக் வாங்க பைக் வாங்க.
அங்கிட்டு ஏறாதே, ரைட்ல ஏறுங்க, ரைட்ல ஏறுங்க நீங்க.
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு, இரண்டாவதாக தில்லாங்காடு, மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஒச்சாண்டம்மன் தெற்குப்பட்டி பிரேமா வாவிலங்காவையில் முருகேசனா பதினெட்டாம் குடி இன்ச்சு இரண்டாயிரம் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார்
கொஞ்சம் வாங்கப்பா, அந்த வண்டி வந்துருச்சு நெருக்க.
டி கே நியாஸ் பாண்டாங்குடி முருகேச கோனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மொட்டையாண்டி அண்ணாதுரை பார் சிவா தேனி மாவட்டம் உச்சாண்டம்மன் சின்னமாயன் கௌசல்யா. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவத்தர். ஐந்தாவதாக செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பி வி பசுபதி.
மெதுவா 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 மெதுவா.
ஆறாவதாக திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர். ஏழாவதாக பொன்னங்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி.
போட்டு வெள்ளை கோட்டுக்கு இங்கிட்டே வைங்கங்க. அது திட்டுறாங்க, வெள்ளை கோட்டுக்கு இங்கிட்டே வைங்கங்க. ஆ நீங்க போங்க போங்க, போய் திருப்புங்க நீங்க.
கொடிக்கு இரண்டாயிரம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
திருப்புங்க திருப்புங்க, ராக்கெட்டை திருப்புங்க, ராக்கெட்டை திருப்புங்க. இற இறக்குங்க, இறக்கிருங்க, இறக்குங்க. இங்க நீங்கள் போயிட்டு வாங்க, இறங்குங்க, இருக்குங்க, இருங்க. ஏ நிப்பாட்டா இறங்க முடியும், இறங்குங்க, இறங்குங்க. ம் போ போ வா வா, அங்கே அங்கே.
ஓச்சுடா முடிஞ்சு காரை பூரா முடிச்சாங்க.
அப்ப அந்த மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக்கு பைக்கில் பாட்டு போல, பைக்கில் பாட்டு போல, நாலாம் மாடு வந்து சேரும். பைக்கில் பாட்டியா.
அடிடா நண்பா.
மீண்டும் முதலாவதாக பிடாரிகாடு பிடாரி எம் என் பி எஸ் அரவிந்தன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம். உன்னை எத்தனையோ சொல்றேன், கம்பு வச்சுட்டு வரீங்க, கேட்கலையா?
ஏய்
பைக்கில் பாட்டியா போல.
தம்பி வளைய விடா, வளைய விடா.
போ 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 போ.
பல்சர் நீ வண்டியை நிப்பாட்டி என்ன சொல்ற?
ஏ மாட்டை கையில விடுறா.
சரி, உங்கள் லெஃப்ட் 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 லெஃப்ட்டில் சேரு, லெஃப்ட்டில் சேரு. உங்கள் உங்கள் ரைட்டு, சாரி, உங்கள் ரைட்டு தான்.
அந்த பைக் யார் யார் இடையில ஒரு நாலு மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வரக்கூடாது. எல்லா பைக்கு பின்னாடி போ. நாலு மாட்டுக்கு பின்னாடி எந்த பைக் வரக்கூடாது சொல்லிட்டேன்.
அப்படியே போ,
நான் சாவியை புடிங்கி மாட்டுக்காரன் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம்
அப்படியே விடு, அப்படியே விடு.
மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார்.
போ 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 போ
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரியம்மன் பி எஸ் அரவிந்தன். தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். தற்போது நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பழனி பிரதர் சீர்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம்.
போ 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 ஓடு.
அப்பா நாலாவது மாட்டுக்கு பின்னாடி தான் பைக்கு, யாரும் உள்ள வந்துடக்கூடாது. இப்ப எப்படி வரீங்களோ அதே மாதிரி வாங்க, யாரும் மாட்டுக்கு பக்கத்திலே போகக்கூடாது. பைக்கு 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 மாடு கவனம், மாடு கவனம். சைடுகள்ல நிக்கிற பைக்கை நல்லா ஓரம் கட்டி வச்சுக்கோங்க. சைடுல மாடு சைடு முன்னாடி உடியாந்துருங்க, உடியாந்துருங்க மேல. மீண்டும் முதலாவதாக திருநாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி காரை ஓரம் கட்டி போட்டுக்கங்க.
மெதுவா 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 சரி.
சைடுல வேணு கிடக்கு கவனம், போராட்டோட வண்டி கிடக்கு கவனம். இரண்டாவதாக Pidarikadu Pidari Amman P S Aravindan car போட்டும். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கொல்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம். எப்பா வெளியாள் முடியாத வெளியாள் வராத மாட்டுக்கிட்ட தயவு செய்து சொன்னா கேளு நின்னுக்க. நான்காவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம். பன்னெண்டு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசு கோனார், தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். ஓட்டி வருகின்ற ஜாரதி தெற்குப்பட்டி பிரேம் ஆகாஷ். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் கொல்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். ஓட்டி வருகின்ற ஜாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் கருத்த கண்ணன். தள்ளி வாங்கப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் வாங்க. நான்காவதாக பீர்க்கலைக்காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலம் பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர். ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவில் இளையராஜா பாலா. கார் போட்டும்.
மெதுவா அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போற பைக் போயிருங்க. மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்து ஐயனார் டி கே நியாஸ், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார்.
சேகர் எங்கிட்டே சேகரு
இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். நான்காவதாக Balakrishnapuram Bharani brother Peerkalaikadu S P R Periyasamy Ambalam. Car போட்டும்.
போட்டு போட்டு சார் போட்டு சார்.
மாவிலங்காவையில் முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா. கார் போட்டு பைக் வாங்க, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டும். பனிரெண்டு வண்டியில நாலு மாடு தனியா. அரிம்பளத்தை சார்ந்த சலீமா, மாவிலங்காவையில் இளையராஜாவா, தெற்குப்பட்டி பிரேமா, மாவிலங்காவையில் முருகேசனா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசு கோனார் அவர்களுடைய மாடு முதலாவதாக.
ஒய்ஃபு அது இருக்கா? ஒய்ஃபு இருக்காங்க இங்கே அங்கே இங்கே இருக்கு, நம்ம எரிச்சல இருக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Balakrishnapuram Bharani brother Peerkalaikadu S P R Periyasamy Ambalam.
போ போ advance advance advance.
நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர், கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
போதும் போதும் போதும், அப்படியே போதும் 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 சார், போதும் சார்.
கார் போட்டு கார் போட்டு காரு லாரி வரிசையா வண்டி வண்டி கிடைக்கியா? கவனம். கார் போட்டுங்க, கார் போட்டுங்க, கார் போட்டுங்க. இந்த காரெல்லாம் உள்ள சரி விடு. அவரு அவரு ஆசை எல்லாம் ஷோரூம் அழைக்கிறது. போடு கார் போட்டு, கார் போடு. காரை ஒரு பஸ் ஓர கட்டி போடுங்க. பஸ் கிடைக்கா, பஸ் கிடைக்கா, கவனியா, பஸ் கிடைக்கா. அந்த டிப்பன் அங்கேயும் அப்படியே ஓர கட்டிக்கிறேன் நானு. மீண்டும் முதலாவதாக திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேசன் கோனார். இரண்டாவதாக Pidarikadu Pidari Amman P S Aravindan. மூன்றாவதாக Kolukattaipatti Umar Rowther Marangur N S M Akhtar. நான்காவதாக Thirukkadaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். அதுல நாலு மாடு தனியா.
ஓட்டு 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 சார், ஓட்டு சார்.
எங்கே வாப்ப மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
சார் ஓட்டு சார், ஓட்டு சார், ஓட்டு சார்.
மாவிலங்காவையில் முருகேசனா, தெற்குப்பட்டி பிரேமா, மாவிலங்காவையில் இளையராஜாவா, அரிமளத்தை சார்ந்த சலீமா? கார் போட்டு பைக் வா, மாடு ஓட்டுறாங்க. கார் போட்டு பைக் வா. பிடாரி காடா திருலாங்காடா, முருகேசனா பிரேமா? ஏறிக்க ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்கப்பா. மாடு பிரிக்கல, வண்டியில ஏறிக்க. எய்தாப்புல வண்டி மாட்டுக்கு மாடு பிரிக்கல, ரெண்டு காரையும் வண்டியில இருந்துக்கங்க. மீண்டும் முதலாவதாக பிடாரி காடா, பாண்டாங்குடி முருகேச கோனாரா. மீண்டும் முதலாவதாக திருலாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக Pidarikadu Pidari Amman P S Aravindan. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் Thirukkadaikadu S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brother. நான்காவதாக Marangur N S M Akhtar, Sivaganga மாவட்டம் குளக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர்.
ஓரமா நில்லுக்கா.
கார் பைய போட்டும். பிடாரிகாடு பி எஸ் அரவிந்தனா, மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனாரா. மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ், மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தன்.
மூன்றாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் பெரியசாமி அம்பலம். நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். பனிரெண்டு வண்டியில நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியாஸ் வாண்டாங்குடி முருகேசன் கோனார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு S P R Periyasamy Ambalam Balakrishnapuram Bharani brothers. Lorry கிடக்கு கவனம். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் கொழுக்கட்டைப்பட்டி உமர் ராவுத்தர். மாடு கவனம், பைக் வாங்கப்பா. நான்காவதாக பிட்டாரிகாடு பிடாரி அம்மன் பி எஸ் அரவிந்தர். மாடு சைடுல கவனம், பார்வையாளர்கள் தனிக்கங்க, மாடு சைடுல எனக்கு கார் போடுங்க, கார் போடுங்க. மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு.